எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சுடருக்கு ஆதரவாக வந்து கனகவல்லி பாட்டி வந்து செம மாஸ் காட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். மனோகரி வந்து சுடரோட தாலியை வந்து பறிக்கலான்னு பார்க்குறாங்க. மனோகரியை வந்து அடித்து தள்ளி விட்றாங்க நம்ம கனகவல்லி பாட்டி. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மணமேடையில் வந்து உட்காந்துடுறாங்க. உட்காந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தாலி எடுத்து எழில்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. கொடுக்குற அதே சமயத்தில் அந்த பக்கம் வந்து மனோகரிக்கு வந்து தெளிவாயிடுறாங்க. ஏஞ்சி பார்த்தா, அப்பா என்னப்பா நான் இங்கே இருக்கேன், அங்கே வந்து நாதஸ்வரம் கெட்டி மேளம் சவுண்டெல்லாம் கேட்குது, என்னன்னே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கதவு ஜன்னல் கிட்ட வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை ஏஞ்சி பார்க்குறாங்க. அப்பா நான் இருக்க வேண்டிய இடத்துல வேறு யாரோ உட்காந்துருக்காங்கப்பா, எனக்கு என்னமோ தெரியல, இது யாரோ பிளான் பண்ணி நம்மளை இப்படி பண்ண மாதிரி இருக்குது, இப்போ என்னப்பா பண்ணுறது, என்னோட இத்தனை வருஷ கனவு எழில் தாலி கட்டிடாத, நான் இங்கே இருக்கேன், எனக்கு தேர வேண்டிய தாலியை வந்து வேறு யாரோ வாங்க போகிறாங்களே, எத்தனை வருஷ கனவு அப்பா, ஏதாவது பண்ணுங்கப்பா அப்படின்னு. இருமா கதவை திறக்க முடியுதா அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கதவை தட்டி தட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து எழில் வந்து சுடருக்கு வந்து தாலி கட்டி முடிச்சிடுறாங்க. தாலி கட்டி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு எல்லாரும் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. ஆசீர்வாதம் பண்ணி முடிச்சுட்டு இந்த பக்கம் எழில் வந்து ஐயர் வந்து குங்குமம் எடுத்து வச்சு விடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப குங்குமம் எடுத்து வச்சு விட்றாங்க. இந்த பக்கம் சுடர் கண்ணிலேருந்து வந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. அவங்க அப்பாவுக்கு வந்து நல்லபடியாக வேறு பாத பூஜையும் பண்ணி முடிச்சிருக்காங்க. எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அந்த சமயத்தில் கரெக்டாக செல்வி வராங்க. செல்வி வந்து கதவை வந்து திறந்து விட்றாங்க. அம்மா என்னம்மா நீங்கள் இங்கே இருக்கீங்கன்னா அங்கே கல்யாணம் யார் கூடமா நடந்துச்சு அப்படின்னு சொல்ல, தள்ளுறி இப்போ ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி வராங்க. ஓடி வர்ற சமயத்தில் இந்த பக்கம் 3 சுற்று சுற்ற சொல்கிறாங்க. அக்னியை சுற்றி சுற்றி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு உட்காந்துருக்காங்க. உட்காந்ததுக்கப்புறம் அதான் தாலி கட்டி எல்லாமே முடிச்சாச்சுல, அப்புறம் என்ன வந்து நீங்கள் வந்து முகத்தை மூடிக்கிட்டு இருக்கீங்க, முகத்தை திறங்க அப்படின்னு சொல்கிறப்ப முகத்தை வந்து எடுக்கிறாங்க. எடுத்து பார்த்தா சுடர் பக்கத்தில் இருக்காங்க. கனகவல்லி பாட்டி வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன சுடர் இப்படி இவ உட்காந்துருக்காளே அப்படின்னு சொல்கிறப்ப எல்லாரும் மொத்தம் மண்டபத்தில் இருக்க எல்லாரும் எந்திரிச்சு நிற்கிறாங்க பொண்ணை பார்த்தோன்னே. அப்போ தான் எழில் வந்து இப்படி திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்த்தோன்னே சுடர் வந்து அழுதுகிட்டே அந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கிறத பார்த்தோன்னே எழில் வந்து அதிர்ச்சியாகி என்ன பேசுறதுன்னு தெரியாமல் ஒரு வார்த்தை கூட பேசாமல் அப்படியே நிற்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக மனோகரி வந்துடுறாங்க. அடிப்பாவி, எத்தனை வருஷ கனவு என்னோடய வாழ்க்கையை வந்து இப்படி இப்போ அரிச்சிட்டியே, எந்த தைரியத்தில் இப்படிலாம் நீ வந்து பண்ண அப்படின்னு சொல்லிட்டு மனோகரி வந்து கோவத்தில் வந்து சுடரோட வந்து கழுத்தை பிடிக்கிறாங்க. பிடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு விடு விடு அப்படின்னு சொல்லிட்டு தட்டி விடுறாங்க கையை. கனகவல்லி பாட்டி எதுவாக இருந்தாலும் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு கேட்போம், அதை விட்டுட்டு நீ மாட்டுக்கு இவ்வளோ கோவப்படுற அப்படின்னோடனே, என்ன அவளை வந்து நீங்கள் வந்து அடித்து நியாயப்படி எனக்கு சேர வேண்டிய தாலியை நான் வந்து எழில் கூட வாழ வேண்டிய வாழ்க்கையை தட்டி பறிச்சுட்டா அவளை ஒரு வார்த்தை கூட கேட்காம நீங்கள் என்னடான்னா எனக்கு சாதகமாக வந்து பேச வேண்டியவங்க அவளுக்காக பேசிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னோடனே, பொறு ஏதோ நடந்துருச்சு என்ன ஏதுன்னு கேட்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாலும் வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து தாலியை எடுத்து எனக்கு சேர வேண்டிய தாலியை மரியாதையாக குடுறி அப்படின்னு கையை பிடிச்சி இழுக்கலான்னு பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் சுடர் ஒன்றுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறப்ப வந்து கனகொலி பாட்டி வந்து மனோகரியை கையை வந்து தட்டி விட்டுட்டு செம மாசாக பேசுகிறாங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ, இங்கே பாரு, 1000 தான் இருந்தாலும் அவள் வந்து இந்த வீட்டோட வந்து எழில் வந்து தாலி கட்டி முடிச்சிட்டா சபையில், அதுவும் நிறைஞ்ச பௌர்ணமியில். இனிமேல் வந்து நீ தேவையில்லாமல் பேசாத, உன் கோவம் நியாயம்தான், ஆனால் அவள் என்ன பதில் சொல்கிறாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் பசங்க எல்லாரும் வந்து சந்தோஷத்தில் இருக்காங்க. அப்பாடா கல்யாணம் நின்று போயிடுச்சு, மனோகரி கூட நடக்கலை அப்படின்னு சந்தோஷத்தில் இருக்காங்க. ராமையா வந்து என்ன இவ இப்படி பண்ணிட்டா, எப்படியாவது கல்யாணத்தை நிப்பாட்டுவேன் நிப்பாட்டுவேன்னு சொல்கிறான் அப்படின்னு ஒரு செகண்ட் மனசுக்குள்ளே வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து மனோகரியோட ஹஸ்பண்ட் ஏற்கனவே வந்து பொண்ணை பார்த்தோன்னா வந்து முன்னாடியே கிளம்பி போயிருப்பாங்க. அதனால தான் மனோகரி வந்து இந்த விஷயத்தெல்லாம் பேசிகிட்டு இருக்கப்போ வந்து என்ன சொல்லு சுடர் அப்படின்னு வந்து கனகவல்லி பாட்டி கேட்குறாங்க. அந்த சமயத்தில் சுடரோட அப்பா வந்து என்னம்மா இப்படி பண்ணிட்டியேம்மா, ஏம்மா இப்படி செஞ்ச அப்படின்னு கேட்குறப்ப டக்குன்னு வந்து அங்கேயே வந்து கீழே விழுந்துடுறாங்க. விழுந்தோன்னா ராமையாலேருந்து இருக்கிற எல்லாரும் வந்து பயந்துட்டு வந்து அவசர அவசரமாக வந்து வண்டியை வர சொல்லி வண்டியில் வந்து அழைச்சிட்டு போகலான்ட்டு தூக்கிட்டு போகிறாங்க. அதை பார்த்தோன்னா வந்து இங்கே பசங்க குட்டி பசங்க எல்லாரும் வந்து 4 பேரும் அஞ்சலி அபி எல்லாரும் வந்து ஓடி போகிறாங்க. ஓடி போயிட்டு சுடர் உனக்கு என்னாச்சு, ஒன்றும் ஆகாது, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சுடர் கூட வந்து வண்டியில் போகலான்ட்டு போகிறப்ப வேண்டாம் வேண்டாம் எதுவாக இருந்தாலும் இங்கேயே இருங்கங்கிறாங்க. இந்த பக்கம் எழில் வந்து எதுவும் பேச முடியாமல் மணமேடையில் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. மனோகரி வந்து எழில வந்து இப்படி பார்க்குறாங்க. இந்த பக்கம் கனகவல்லி வந்து மற்ற இவங்க எல்லாரும் வந்து சபையில் வந்து எல்லாரும் கல்யாண மண்டபத்துலேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்பா என்னப்பா இப்படி ஆயிடுச்சேன்னு, இனிமேல் ஒன்றுமே பண்ண முடியாதா, என் வாழ்க்கை வந்து எத்தனை வருஷ கனவு, எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், கடைசியில் வந்து இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, இந்த சுடரை வந்து நான் பழி வாங்காமல் விடவே மாட்டேன், என்கிட்டேருந்து வந்து வாழ்க்கையை இப்படி தட்டி பறிச்சிட்டாலே அப்படின்னுங்கிறாங்க. அதோட வந்து எபிசோடை வந்து சூப்பராக முடிச்சிருந்தாங்க.